உபாகமம் எட்டாவது அதிகாரத்துல பன்னிரெண்டுல இருந்து பதினான்கு வரை உள்ள வசனங்களை நீங்க வாசிங்க. வாசிங்க.
நீ புசித்து திருப்தியாகி நல்ல வீடுகளை கட்டி அவைகளில் குடியிருக்கும் போதும் உன் ஆடு மாடுகள் திரட்சியாகி உனக்கு வெள்ளியும் பொன்னும் பெருகி உனக்கு உண்டானவைகளெல்லாம் வர்த்திக்கும் போதும் உன் இருதயம் மேட்டுமை அடா அடையாமலும்.
ம் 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 போதும். என்ன சொல்லப்பட்டிருக்கு? அப்ப எல்லாமே கிடைக்கும் போது என்ன சம்பவம் வருது தெரியுமா? திருப்தி அடையும் போது பெருமை உண்டாகுது, நான் தான் உண்டாகுது. அப்போ என்ன ஆயிரும்? ஆண்டவரை மறந்துடும். அதனால தான் ஆண்டவர் என்ன சொல்றாரு? அதே அதிகாரம் பதினாறாவது வசனம் கடைசி பாகம் சொல்லுது, உன் தேவனாகிய கர்த்தரை நீ மறந்துடாத, மறவாமலும். அடுத்து பதினெட்டாவது வசனத்துல முதல் பாகம் சொல்லுது, உன் தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக. அப்போ நம்முடைய வாழ்க்கையில நம்ம நன்றி செலுத்தாம போற காரணம் என்ன தெரியுமா? திருப்தியா இருக்கும் போது, கஷ்டமும் நெருக்கமும் இல்லாது இருக்கும் போது அப்படியே ஆயிரும். அதான் ஆண்டவர் சொல்லிட்டாரு, இதுதான் மனுஷனுடைய சுபாவம், இதுதான் மனுஷனுடைய குணம். அதனால முன்கூட்டியே சொல்லிட்டார், நீ என்ன செய்யறு, மனமேட்டிமையா இருந்துராத, உன் தேவனை மறந்துடாத, அவரை நினைச்சிக்க. இல்ல பத்தொன்பதாவது வசனம் என்ன சொல்லுது? உன் தேவனாகிய கர்த்தரை நீ மறந்தியனா, இருபதாவது வசனத்தின் கடைசி பாகம் சொல்லுது, நீங்களும் அழிவீர்கள். எவ்வளோ கடுமையான வார்த்தை பாருங்க. அப்ப நன்றி செலுத்தாம இருந்து நன்றி உணர்வு இல்லாதவர்களா நாம் இருப்போமே ஆனா எப்படிப்பட்டதான ஒரு பரிதாபமான வாழ்க்கை பாருங்க. அநேகர் நன்றி செலுத்த மாட்டாங்க. ஏன்? தன் நினைச்ச காரியம் ஆண்டவரிடத்திலிருந்து வந்திருக்காது. இல்ல வீடுகளில் சோதனை இருக்கும், வேதனைகள் இருக்கும், பல நெருக்கடிகள் இருக்கும், தேவனை துதிக்கவும் மாட்டாங்க, ஜெபம் பண்ணவும் மாட்டாங்க. ஆனா கிறிஸ்தவர்களாக நீங்க இருப்பீங்களே, ஆனா நீங்க ஜெபம் பண்ணணும், நீங்க தேவனிடத்துல வைராக்கியம் காட்டக்கூடாது, தேவன் என்னை ஏமாத்தினாருன்னு சொல்லி அவர்கிட்ட முறுமுறுக்க கூடாது, தேவனிடத்துல நீங்க எப்படி ஆண்டவரே நீர் சரியில்லைன்னு சொல்லி நீர் அநீதி உள்ளவர்னு சொல்லி சொல்லக்கூடாது. ஏன்னா வேதம் என்ன சொல்லுது? ரோமர்கள் நிருபம் எட்டாம் அதிகாரம் இருபத்தெட்டாம் வசனம் சொல்லுது, அவருடைய ஜனங்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவார். ஒருவேளை ஜெபம் பண்ணும், நல்ல காரியமாக தான் ஜெபம் பண்ணுவோம். ஆனா ஒரு சில நேரங்கள்ல ஒரு மாசம் ஆகலாம், ரெண்டு மாசம். அவருக்கு தெரியும் எந்த நேரம் கொடுக்கணும், எந்த நேரம் என் பிள்ளைக்கு ஒரு பொருளை கொடுத்தா அது வச்சு காப்பாத்தும்னு தெரியும். அதனால தான் கொடுப்பார். அது அவருக்குரிய நேரத்துல கொடுப்பார். சில நேரங்கள்ல அது தேவையில்லை, அதை சிலுவையா அவன் சுமக்கட்டு, அந்த ஆள் சுமக்கட்டுன்னு சொல்லி விட்டு இருந்தாலும் அது நமக்கு நன்மைக்கே. காரணம் என்ன? எல்லாம் தந்து மனமேட்டிமை அடைந்து தேவனை மறந்து நரக கொள்ளியாட்டு நரகத்துக்கு நிலைமையில இருப்பதை காட்டிலும் ஒரு சிலுவையை தந்து, சின்ன சின்ன சோதனைகளை தந்து, சின்ன சின்ன துன்பங்களை தந்து, சின்ன சின்ன நெருக்கங்களை தந்து அவரையே பிடிச்சு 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 போகக்கூடிய ஒரு வாழ்க்கை வந்திருக்காரே, அதுவும் அவர் சித்தமா இருக்கலாம். அப்ப நம்ம எப்படி இருக்கணும்? எல்லா சூழ்நிலையிலும் நன்றி உணர்வு உள்ளவங்களா இருக்கணும். ஏன் வேதம் சொல்லுது, அவருடைய ஜனங்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவா இருக்கு. ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் என்ன சொல்லுது? எல்லாவற்றிலும் தேவனை ஸ்தோத்திரிங்க. அப்போ ஒருவேளை நான் கேட்கிறேன், எனக்கு கிடைக்கல, அது நன்மையான காரியம்னு நம்ம நினைக்கலாம். ஆனா தேவன் என்ன நினைப்பாரு? இப்போ அது வேண்டாம், பிறகு. அப்ப நீங்க உங்களை யோசிங்க, ஏன் என்னுடைய வாழ்க்கையில நான் தேவனை ஸ்தோத்திரிக்கல, ஒன்று, மன நிறைவில்லை. ரெண்டாவது சகிப்புத்தன்மை இல்லை. மூணாவது பொறுமையே கிடையாது. எல்லாத்துக்கும் மேல தன்னை குறித்த அறிவு கிடையாது. எல்லாத்துக்கும் மேல தேவனை குறித்த அறிவு இல்லை. தன்னை குறித்த அறிவு இருந்துச்சுன்னா என்னை காட்டிலும் எனக்கு எவைகள் நலம் என்று என் தேவனுக்கு தெரியும். நிச்சயமாகவே அவர் என்ன செய்வாரு? அவருக்கு சித்தப்படி சித்தமுள்ள நேரத்தை எனக்கு தருவார் என்றுதான விசுவாசம் இருக்கும். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
திரும்பவும் சொல்றேன், என் தேவன் உங்களுடைய தேவன் குருடு இல்லை, செவிடு இல்லை, முடியாதவர் இல்லை, செய்ய முடியாதுன்னு சொல்லி ஒரு காரியம் அவர்கிட்ட கிடையாது. அப்போ என்னுடைய நிலைமை, என்னுடைய பரிதாபமான நிலைமை, என்னுடைய கஷ்டம், வேதனை எல்லாம் அவருக்கு தெரியும், பார்த்துட்டே இருக்காரு. அப்ப ஏன் தரல? அவர் தருவார். அவர் அதுக்குன்னு ஒரு தருணத்தை வச்சிருக்கார். அப்போ கிடைக்கிற வரைக்கும் ஜெபம் பண்ணணும். அந்த ஜெபத்துல ஸ்தோத்திரமும் சொல்லணும், முறுமுறுக்க கூடியாது. அப்போ உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க பாருங்க, நீங்க எப்படிப்பட்டவங்களா இருக்கிறீங்க. ரெண்டு தீமோத்தேயு மூன்று அதிகாரம் ஒன்றிலிருந்து நான்கு வரையுள்ள வசனங்களை நீங்க வாசிப்பீங்க. அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு? கடைசி நாட்கள்ல மனுஷர்கள் நன்றி உணர்வு இல்லாதவர்களா இருப்பாங்க. இப்ப அதான் நம்ம இருக்கோம். அநேகருடைய வாழ்க்கையில் நன்றி உணர்வே கிடையாது. அவர்கள் எப்படி தேவ பிரியராய் இல்லாமல் சுகபோகமாய் வாழறதுக்கு விரும்பக்கூடியவங்க, தன்னுடைய சுகத்தை மட்டும் விரும்பக்கூடியவங்க, சுபாவ அன்பு இல்லாத வேதம் சொல்லுது. அப்படின்னு அர்த்தம் என்ன? தேவன் மீது ஒரு சிநேகம் கிடையாது, தேவனை அன்பு செய்யக்கூடியவர் கிடையாது, தேவனை விசுவாசித்து பிழைக்க அனுபவம் கிடையாது. அப்ப நம்முடைய வாழ்க்கையை நீங்க பாருங்க, கடைசி காலத்துல தான் வாழ்றேன், நானும் இந்த கெட்ட குணம் உள்ள அந்த மனுஷோட லிஸ்ட்ல தானே இருக்கிறேன். வெட்கப்படுங்க, வெட்கப்படுங்க. இனி இப்படி இருக்க மாட்டேன் ஆண்டவரே. படுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாவது சிந்திப்பேன், தியானிப்பேன், நீ செய்த நன்மைகளை நினைச்சு பார்த்துட்டு ஸ்தோத்திரம் சொல்லுவேன் ஆண்டவரே, அதுக்கு பிறகு படுப்பேன் ஆண்டவரேன்னு சொல்லி பொருத்தனை பண்ணு.